ஹிந்தி நடிகர் சையப் அலிகான் வீட்டில் மர்ம நபரால் முதுகுத்தண்டு, கழுத்து, கைகளில் கத்தியால் தாக்கப்பட்டார். சையப் அலிகானின் வீட்டில் பணிபுரியும் மூன்று உதவியாளர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கரீனா கபூரின் கணவரான நடிகர் சையப் அலிகான் மும்பை பாந்த்ரா பகுதியில் உள்ள சத்குரு சரண் என்கிற அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார். கடந்த வியாழக்கிழமை சுமார் இரண்டு மணி அளவில் அவரது வீட்டிற்குள் மர்ம நபர் ஒருவர் நுழைந்திருக்கிறார். சத்தம் கேட்டு வெளியே வந்த அலிகான் அந்த நபரை பிடிக்க முற்பட்ட போது அவரை கத்தியால் சரமாரியாக ஆறு இடங்களில் குத்திவிட்டு தப்பியிருக்கிறார். லீலாவதி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சையப் அலிகான் தற்போது ஆபத்திலிருந்து மீண்டுவிட்டதாக மருத்துவமனை உறுதிப்படுத்தியது. இந்த சம்பவம் மும்பை மாநகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தப்பிய நபரை பிடிக்க தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வந்தனர். நேற்று முன்தினம் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். ஆனால் அவர் தாக்கவில்லை என்று விசாரணையில் தெரிய வந்ததால் போலீஸ் மீண்டும் விசாரணையை தீவிரப்படுத்திய நிலையில் மும்பையை அடுத்த தானே பகுதியில் மறைந்திருப்பதாக தகவல் கிடைக்க போலீஸ் படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்து காட்டுப்பகுதியில் தூங்கிக் கொண்டிருந்தவரை கைது செய்தனர். இவர் ஆறு மாதங்களுக்கு முன்பு சட்டவிரோதமாக வங்கதேசத்திலிருந்து இந்தியாவிற்குள் நுழைந்திருக்கிறார் என்று தெரிய வந்துள்ளது.